சிவமாலையா?
ஆமா.
அவ ஏற்கனவே உப்பளத்துக்கு விடியாலமே வேலைக்கு போயிருப்பா.
உப்பளத்துக்கு போக வேண்டிய ஆளா?
ஆமா.
நான் அந்த ஜெப மாலை சொல்லல. ஜெபம் செய்ய வேண்டிய மாலை.
108.
படிக மாலை.
108 முத்து இருக்குமே. வாயில ஒண்ணு சொல்லிட்டு கையில எண்ணு வீடு.
ஆமா ஆமா ஆமா, அதுதான்.
அதானே.
அம்மாவை கண்ணு மூடிட்டு எண்ணிக்கிட்டே இருப்பான் பாரு, மறந்து பாருங்க.
ஆமா. ஓ, அந்த மாலையை கருப்படையில போட்டேன்.
எங்க?
கருப்படையில கிடக்கு.
கருப்பு மண்டையில போட்டு வச்சிருக்கா நீ?
ஆமா, காய் வச்சுட்டு.
சரி, எடுத்தா.
அது மோட்டு காலில் கிடக்கு.
ஆ?
மோட்டில் தொங்க விட்டுருக்கு.
சரி, ஏதோ இருக்கிறதெல்லாம் எதடி நேராக பூசை போனோம்.
சார், எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
அப்படின்னா எல்லா பொருளையும் வாங்கிய உடனே பார்த்தார் முனிவர்.
சரி.
பெண்ணே அகலிகை, கதவை நல்லா ஒழுங்கா பூட்டிக்கடி.
எதுக்கு அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நாம இருக்க வேண்டிய இடம் வந்து மிருகங்கள் வாழ வேண்டிய காடு.
சரி.
ஒருவேளை நாம் பூசை போன பிறகு நீ கதவை திறந்து போட்டு படுத்திருக்க.
ஆமா.
கடைசியில் ஏதாவது கள்ள ஏதாவது மிருகம் வந்துட்டுன்னு சொன்னா?
சரி, தூக்கி கொண்டு போயிருமா?
தூக்கி அவேசா கொண்டு போயிரும்.
நல்ல வேலை, நல்ல வேலை.
என்ன?
நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்க. நேத்து இப்படிதான் நீங்க பூசைக்கு போன பிறகு நான் கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன்.
சரி.
எனக்கு தூக்கமே வரல. ஒரே புழுக்கம்.
ஆஹா.
புழுக்கமா இருக்கேன்னு சொல்லி வாசல் நேர திறந்து வச்சுட்டு படுத்திருந்தேன்.
என்னத்த?
கதவை, கதவை.
சரி.
திறந்து வச்சுட்டு வந்து வந்தீங்களா?
ஆமா.
லேசா கண்ணா அசந்து தூங்கிட்டேன். தூங்கி திடீர்னு முழிச்சு பாக்குறேன்.
என்னாச்சு?
வாசல்ல ஒரு ஓநாய் குதிச்சிட்டு இருக்கு.
ஐயோ.
ஐயா, வாசல் ஓநாய் தான் வந்திருக்கு, வேற ஒண்ணும் வர இல்லையா தான்?
வேற ஒண்ணும் வரல, நல்ல வேளை. நான் திடீர்னு கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
பரவாயில்ல, பரவாயில்ல, நல்ல வேளை.
ஆமாங்க.
இல்லைன்னா உள்ள சாடி இருக்கும்.
ஆமா, சிக்கலாயிரும்.
சரி, கதவை நீ ஒழுங்கா பூட்டிக்க.
சரி.
என்று சொல்லிவிட்டு முனிவரோ பூசைக்காக வேண்டி போனார்.
ஆமா.
முனிவர் பூசைக்காக வேண்டி போன உடனே இந்திரனுக்கு ஒரு எண்ணம்.
சரி. எப்படி?
ஏதாவது முனிவரை ஒருவாறு வெளியாக்கியாச்சு.
வெளியே தள்ளிட்டோம்.
இனி நாம் அந்த பெண்ணோடு கூட வேண்டும் என்றால் இந்த ரூப
சரி. கோழி போல் ரூபத்துல இருக்கும்.
சேவல் கோழியா இருந்தாலும் ஏத்துக்கிட மாட்டா.
ஆமா.
இந்திரனா போனாலே ஏத்துக்கிட மாட்டா.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால நாம கௌதமராய் ரூபத்தை கொண்டு போக வேண்டும்.
சரி. ஆமா, புருஷன் மாதிரி போனா மட்டும்தான் சம்மதிப்பா.
அதானே. அப்படி என்று அகலிகை, அதாவது கௌதமராய ரூபத்தை கொண்டான்.
சரி.
கௌதமராய் ரூபத்தை கொண்டு வந்து அப்படியே மெதுவா கதவை தட்டினான்.
ஆமா.
பெண்ணே அகலிகா, பெண்ணே அகலிகை.
என்ன திடீர்னு நம்ம வீட்டுக்காரர் இப்ப உடனே வரமாட்டாங்களே?
கதவை திறடி.
இன்னைக்கு உடனே வந்துட்டாங்களே.
ஆமா.
இந்தா இருங்க. நான் வாரேங்க, வாரேன்.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
கதவு திறக்க மாட்டாங்க.
ஏன் பூட்டு துருப்பிடிச்சு போச்சோ?
சிக்கிக்கிட்டு, சிக்கிக்கிட்டு.
சரி, வா, திற, திற.
நீங்க தள்ளுங்க. நான் இழுக்கிறேன்.
சரி.
கீகோ.
கீ கொண்டாது.
இந்த சவுண்ட் ஆகாத சவுண்ட் இல்ல.
ஆமா, அப்படின்னு கதவை திறந்தாள் அகலிகை.
இது மாம்பழக. சரி,
இந்த இந்திரனுக்கு ஒரு எண்ணம், அவளோ மாற்றான் மனைவி, அவள் விருப்பம் இல்லாதபடி நாம தொட முடியுமா?
எப்படி? முடியாது முடியாது முடியாது.
தொட்டோன்னா சிக்கல்ல மாட்டிக்கிடுவோமே.
எட்டிட்டு அடிச்சிருவா.
எட்டிட்டு அடிச்சாலும் அடிப்பா, மிதிச்சாலும் மிதிச்சு விடுவா.
ஆமா,
அப்படி எந்த அவளா நம்மளை தொடட்டுமே என்று என்ன செய்யறான்னு பாருங்க.
அதானே எவ்வளோ
ஒரு ஆணை அலறி எழுவது ஆனை அலறி விழுந்தால் எத்தனைமையாக விழுமோ அதுபோல் அப்படியே கீழே விழுந்தான்.
அம்மா. சரி.
கீழே விழுந்தவுடனே அகலிகையானவள் ஓடோடி வந்தாள்.
அம்மா.
தன்னுடைய கணவன் தான் என்று சொல்லி எண்ணிக்கொண்டு இந்த அகலிகையானவள் ஓடோடி வந்து இருகரம் கொண்டு அப்படியே சேர்த்து தூக்கி
சரி. அனைத்து தூக்கி இறுக்கி பிடிச்சி ஒரு உம்மா கொடுத்து மடியில கிடத்திக்கிட்டா.
இறுக்கி பிடிச்சு தூக்கி உம்மா கொடுத்தாலும்
புருஷன் நினைச்சு கொடுத்துட்டா.
ஆமா, முத்தம் கொடுத்து மடியில கிடந்துட்டா.
ஆமா
முத்தம் கொடுத்து கிடந்ததான் வறக்க வறக்க முடிக்காம போல.
ஆமா, எங்க அண்ணனும் வீட்டுக்கு போனா மயனிக்கிட்டே போய் போய் நிற்பான்.
அப்படியா?
கிடைப்பான்னு.
ஆனா அப்படியே எட்டி பாக்குறான், என்ன அழகா இருக்கான்னு அவன் பாக்கான்.
சரி. இவன் மடியில.
இவளும் மடி மீது கிடத்தி தான் தெரியும்.
சரி.
ஆமா தம்பி, நீ என்னைக்காவது கீழே விழுந்தா பொண்டாட்டி உன்னை தூக்கிருக்காளா?
அடா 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 அடா, என் பொண்டாட்டி நான் வண்டிக்கு ஒரு நாள் இப்படி இறங்கி விழுந்துட்டேன் வீட்டு வாசல்ல. என் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
சரி.
எதுக்கு?
ஓடி வாரால இப்ப கையோட தூக்கி விட்டுருவான்னு நினைச்சேன். வந்த வெறுங்காலோட வந்தவா என் பக்கத்துல நான் செருப்படுத்து அவா காலில் மாட்டிக்கிட்டு வாங்கிட்டு ஒரு மிதி மிதிச்சு வெளி தள்ளிக்க மூட்டிட்டான்.
சரி. ஐயோ.
ஒன்னும் முயற்சி தள்ள வேண்டிய ஆள் ஒண்ணுதானே.
ஆமா.
எந்த ஒரு புருஷன் கொண்டாடி துறவு பண்ணுவானோ பிறகு அவனை மிச்சி தள்ளதான் செய்வான். அது யாரா இருந்தாலும் சரி.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனால் இந்த அகலிகையானவள் கணவன் தான் என்று மடி மீது வைத்து அழு பரப்புகிறாள்.
சரி
ஆமா.
சரி.
ஏ எனது ஆசை நாதா, நீங்கள் பூசைக்காக வேண்டி போகிற போது அங்கே பறிக்க போகும் போது உனாகம் தீண்டிய துப்பை கொய்ய போகும் போது
அம்மா. ஆமா.
ஆசையினாதான் நீங்கள் பூப்பறிக்க போகும்போது,
உங்களை அருணால தீண்டியதோ,
எறும்பை கொய்தெடுக்க வேண்டும் என்று போகும்போது,
உங்களை சர்ப்பம் அதை கடித்ததுவோ,
சாம வழி போகும்போது,
எசக்கியமா இடுப்புல யாரு மிதிச்சாலோ, எசக்கியமா அடிச்சு விட்டாளோ,
இடை வழியில் போகும்போது அடிச்சுட்டான்னா வாயில ரத்தமா வந்துருமே.
இது மூக்குள்ள வெள்ளையெல்லாம் அடிக்குது.
அவன் ஒருவேளை பாம்பு கடிச்சு விட்டோம், ஐயோ என்ற அகலியானவள் கணவன் தான் என்று மடி மீது வைத்து அழுது புலம்புகிறாள்.
இல்ல ஊழ மூக்கு அடிக்குது. தடும் பிடிச்சிருது இல்லையா? சரி.
இவள் இங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்க பூசைக்காக சென்றாரே கௌதமர்.
அம்மா.
கங்கையில சென்று பார்த்தார்.
கங்காதேவி விழிக்கவில்லை.
நந்த வனத்தில் வந்து பார்த்தார்.
நறு மலர் விரியவில்லை.
மலர்கள் விரியாமல் இருந்தவுடனே முனிவருக்கு சந்தேகம் உண்டாயிற்று.
ஆமா.
ஏன் சந்தேகம் உண்டாயிற்று?
ஏன்னா தினந்தோறும் காலையில வரும் பொழுது, கங்காதேவி விழித்திருப்பாள், பூமலர்கள் விரிந்திருக்கும்.
ஆமா,
இன்றைக்கு கங்காதேவி விழிக்கவில்லை, பூமலர் விரியவில்லை.
ஆமா.
அதனால அவருக்கு டவுட் வந்துச்சு.
உடனே ஞானத்தினாலே பார்க்கிறார்.
ஆமா. ஆ
ஞானத்தினாலே பார்க்கின்ற போது தன்னுடைய மனைவி மடி மீது இந்திரன் தலை வைத்திருப்பதை கண்டார்.
ஆ சரி.
ஒரு மனுஷன் இப்ப நீதான் இருக்கான்னு வை தம்பி, ஓ பொண்டாட்டி மடியில் இன்னொருவன் தலை வச்சு படுத்தா உனக்கு எப்படி இருக்கும்?
ஆ அம்மா சந்தோஷப்படுவேன்.
ஏல மானம் கிடையாது உனக்கு.
ஆ மானத்தை வச்சுன்னா இப்படி அலைய முடியுமா?
ஏன்?
அதாவது இப்ப நம்ம பாட்டு வந்துட்டோம்.
ஆமா
போகும்போது என் பொண்டாட்டி மடியில இன்னொருத்தன் தலை வச்சு படுத்திருக்கான்.
ஆமா.
அப்படி படுத்திருக்கும் பொழுது நான் திடீர்னு போய் பார்த்துட்டேன்.
ஆஹா.
பார்த்த உடனே என்ன ஆகும் தெரியுமா?
என்ன?
என் பொண்டாட்டி சம்மதம் இல்லாம அவன் தலை வச்சு படுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
அம்மா.
அவன் சம்மதிக்க இவன் வந்து படுத்திருக்கான்.
ஆமா.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆள், நான் மட்டும் தனியாள்.
ஆ. ஆமா.
அந்த இடத்துல சிவபூசையில கரடி வந்த மாதிரி போய் நின்றுட்டு நான் கம்பெடுத்தவனை அடிக்க பிடிக்க போனேன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நடு வீட்டுக்கு குழி தோண்டி எண்ணி நட்டமா விட்டு உயிரோட புதைச்சிருவா.
ம் ம். ஆ. ஆமா. ஆ. ஓஹோ.
அதனால எங்கிருந்தாலும் வாழ்க.
ம்.
வாழ்த்திட்டு போயிட்டா கவலை இல்லைன்னு பாக்காரி.
நம்ம உயிருக்கு மிச்சம்.
ஆமா ஆமா ஆமா, நியாயம்தான்.
ஆமா.
இல்லைன்னா பூசாரி வச்சிருக்கானு ஒரு கத்தி, அந்த மலங்கட்ட கத்தியாவது வாங்கி கூட சொல்லிட்டு போன நீ.
ஆமா, அது ஒண்ணு செஞ்சுக்கிடாது.
இலையை வெட்ட பண்ணாங்க மாதிரி இருந்து வெட்டிக்குவாங்க. ஆனா இப்படியாக முனிவருக்கு வந்தது கோபம்.
சரி. சரி.
உடனே கோபம் வந்தவுடனே என்ன செய்றார் பாருங்கள்.
என்ன?
அவர் கண்கள் ரெண்டும் சிவப்பியரே கடுங்கோபம்.
ஆனால் அவருக்கு கண்கள் இரண்டும் கொம்மை கனி போல சிவந்தது. தாடி மீசைகள் படபடவென்று துடித்தது.
ஆமா.
முனிவர் அகோர கோபத்தோடு எழுந்தார்.
சரி.
பூசை பொருளை எடுத்து அப்புறமாக வீசினார்.
நமக்கு இனிமே இந்த பூசை தேவையில்லை.
இமை தட்டி விழிப்பதற்கு முன்னால் வீட்டு வாசலிலே வந்தார்.
சரி.
வந்து கதவை ஓங்கி தட்டுகிறார். ஏண்டி அகலிகே, கதவை திறடி.
அது யாரு?
யாரு? உன் புருஷன் தான், வேற யாரு?
அப்ப மடியில ஒரு புருஷன் படுத்திருக்கான்.
ஆமா.
அங்க ஒரு புருஷன் கதவு தட்டுறான்.
ஆமா.
யாருதான் புருஷன்?
யார்தான் புருஷன் நீ பார்த்தா? ஏற்கனவே வந்திருப்பேன் தான் கள்ளங்கிறது அவளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
தெரிஞ்ச பிறகு என்ன செய்ய முடியும்?
அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதுதான்.
ஆயுசு பண்ணதுக்கு வாய்ப்பில்லை. முனிவர் வரலைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். முனிவர் வந்ததுனால இனி அவர் கண்ணுல நம்ம தப்பி எங்கேயும் போக முடியாது.
ஆமா, கொஞ்சம் கழிச்சு வந்தார் இல்லையே.
அப்போதான் பார்த்தா அகலிகை, ஐயா, அங்க வாரும். நீர் யாரு?
நான் இந்திரன்.
இந்திரன் தானே?
அம்மா.
இந்த இரவு நேரம் எதற்காக இங்கே வந்தீர்?
ஐயா, அம்மா, ஏதோ நான் ஒரு ஆசையில வந்துட்டேன். ஏதோ நடந்து நடந்து போச்சு.
அம்மா.
இப்ப அவர் வேற வந்துட்டாரு. நான் இனிமே அடுப்பங்கரையில ஒளிச்சுக்கிட்டேன்டா.
அடுப்பங்கரையில போய் ஒளிக்க போறாருந்தா தீப்பெட்டி கொண்டு வருவாரு.
அம்மா.
தீயை கொளுத்தி கொண்டு போயிருவாரு.
அடுப்பங்கரை ஸ்லாப்பு கீழே படுத்துக்கிடுறேன்.
ஸ்லாப்பு கீழ எல்லாம் போட்டா சாந்து போட்டு முழுகி விடுவாங்க.
நீ ரெண்டு மூணு பிளாஸ்டிக் கொண்டு வந்து அடுக்கி வச்சிரு.
அதெல்லாம் முடியாது, கதவை திறக்க போறேன். தப்பிக்க முடிஞ்சா தப்பிச்சு போயிடும்.
அப்படியா?
என்று ஓடி வந்து கதவை திறந்தாள் அகலிகை.
சரி.
அப்படி கதவை திறந்தவுடனே பார்த்தான் இந்திரன்.
ஆமா.
ஒரு எலியாக வடிவெடுத்து, வடிவெடுத்து. பூனையாக வடிவெடுத்து, பிடித்தார் மாமுனிவர்.
இந்திரன் எலியாய் ரூபத்தை கொண்டு ஒளித்தார்.
சரி.
எலியாய் ரூபத்தை கொண்டு ஒளிக்கவும் முனிவர் பூனையாய் ரூபத்தை கொண்டு சென்று சரிய கடி கழுத்துல விழுந்துட்டு.
ஆ. சரி. அம்மா அம்மா.
ஆஹா.
கழுத்துல கடி விழுந்தா என்ன கதி ஆகும்? உடனே ரெண்டு பேரும் சேர்வாய் போச்சு.
ஓஹோ.
ஆமா.
இந்திரா, இந்த இரவு நேரம் வந்து ஏன் வந்த?
ஐயா, சாயங்காலமே வந்துட்டேன்.
ஆ.
சாயங்காலம் வந்ததுனால ஏன் வந்தேன் தெரியுமா?
ம்.
எதுக்காக வந்தா?
ஆ.
அன்னைக்கு சபையில வச்சு உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இல்லையா, அவசரத்துல இன்னைக்கு மொய் தர மறந்துட்டேன்.
ஆமா. ம்.
சரி, இன்னைக்கு மொய்யை கொடுத்துட்டு அண்ணங்கிட்ட பார்த்து இருந்து பேசிட்டு போவோமே அப்படின்னு வந்தேன்.
ஆ. ஆமா.
வந்த நேரம் பார்த்து நீங்க இல்ல.
ம்.
அந்த நேரம் பார்த்து மைனி என்கிட்ட சொன்னாங்க, கொழுந்தா கொழுந்தா இருங்க, உங்க பொண்டாட்டி என் மைனி இருங்க, கொஞ்சம் கழிச்சு உங்க அண்ணன் வந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. எந்த மைனி? ஆ. ம். ஆ. சரி.
நானும் சரி கழிச்சு சம்மதி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது பார்த்து நீங்க வந்துட்டீங்க.
ஆ ஆ.
அப்படியா?
ம்.
ஆமா.
டே இந்திரா, ஏன் வந்தாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ. என்ன?
துறவிக்கு வேந்தன் துரும்பு என்பதை மறந்து விட்டாய் நீ.
அடே அடே.
அதனால நீ ஒரு பெண்ணுக்கு ஆசை கொண்டு வந்தபடியால் உன்னுடைய மேனியெல்லாம் 1000 பெண் அபக்குறியாய் போகடவது போ.
சரி. ஆமா. ஐயா ஐயா மகாமுனிவரே, நீ ஒரு முற்றும் துறந்த மகாமுனிவர்.
ஆமா.
நீ சாபமிட்டால் அப்படியே பற்றி கொள்ளும்.
ம்.
அதனால் நான் ஒரு நாட்டுக்கு அரசை, அரசனாக இருந்த போதிலும் என்னுடைய மேனியில் 1000 பெண்கள் குறியா இருக்குமே ஆனால் என்னை யாராவது பார்த்து மதிப்பாங்களா ஐயா?
ம். ஆ. ஆமா.
அதனால ஏதாவது பிரதி சாமி இருந்தால் கொடுங்க சுவாமி.
ம்.
பெருசாவம் தானே வேணும்.
ஆமா.
நான் சொல்றேன், மந்தாடி கேட்டபடினாலே உன்னுடைய கண்களுக்கு அப்படியே தெரியும், பிறருடைய கண்களுக்கு 1000 கண்களாக தெரிய கிடவது போ
ஆ. ஆமா. ஆமா. சபா.
என்று அவருக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார்.
சரி.
ம்.
அடுத்த ஆவடியாகவே அகலியை பார்த்து ஒரு சாபத்தை கொடுக்கிறார்.
எவ்வளோ சுவாமி,
ஏ பெண்ணே அகலியை, உன்னை இவ்வளவு நாளாக எப்படி எண்ணிக்கொண்டிருந்தேன் தெரியுமா?
எவ்வளோ
எந்த ஆரோ எந்த நானீரோ மாவா என்போ இவ்வளவு நாளாக நம்முடைய மனைவி அகலியானவள் கற்புடையவள் என்று நான் இருந்தேன். ஆனால் நீ இன்றைக்கு காவாலியாகி விட்டாய்.
என்னங்க, என் ராசா, என் புருஷா, என் ஹஸ்பண்ட், என் மன்னவா, என் பிராண நாயகா.
பிராண
நாயகா.
பிராணன்னா என்னது?
எவனுக்கு தெரியும்?
எல்லாரும் சொல்றாங்க, நீ சொல்றியோ?
ஆமா, அம்மா, எல்லாரும் அவங்கவங்க புருஷன் சொல்லுவாங்க. நான் என் புருஷன் சொல்லுவேன். பிராண நாயகனா என் உயிர் புருஷா.
என் உயிரே.
என் கண்ணே, என் மணியே, என் கல்கண்டே, என் தேவாமிர்தமே, இங்க வாங்க, உன் காலை அமுக்கி விடணும்.
என்ன தொட்டான்னு வை, நான் அந்த மணி எடுத்து உன்னை மண்டையில அடிச்சு போடுவேன்.
மணி வித்து விடுவாம்மா.
அப்படியா? இங்கட்டி பாரு, இனிமேல் நீ எனக்கு மனைவி இல்லை, நான் உனக்கு கணவன் இல்லை, போ.
ஐயா, அப்படி சொல்லாங்க, நீங்க எல்லாம் நான் இருந்துக்கிட மாட்டேன்.
கள்வனை வைத்திருந்தபடியால் இன்று முதலாய் நீ கருங்கல்லாய் போக கடவது, போ.
அடடடடா, சுவாமி, கருங்கல்லா போ என்று சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டீர்களே.
ஆமா.
இந்த சாபமானது எப்பொழுது தீரும் சுவாமி?
இன்னும் கொஞ்ச காலம் கழித்து ராவண சம்பாரம் முடிப்பதற்காக வேண்டி பாற்கடல் வாசகன் எம்பெருமாள் ராமாவதாரம் எடுத்து, அதாவது அகலிகை சாபத்தை
ஆமா.
சரி.